அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிபாரிசு செய்யும் சூரா. ஹஜரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், குர்ஆனில் முப்பது ஆயத்துக்கள் கொண்ட ஒரு சூரா இருக்கிறது. அதனை ஓதுகின்ற மனிதனுக்கு அவன் பாவங்கள் மன்னிக்கப்படுகிற வரை அது சிபாரிசு செய்யும். அதுதான் தபாரக்கல்லதி என்னும் சூறாவாகும் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று நூல்கள் அஹமது, அபுதாவுது, நசாயி, இப்னு மாஜா, ஹாக்கிம் போன்ற நூல்களில் கூறப்பட்டுள்ளது. தபாரக்கல்லதி சூரா சம்பந்தமாக இந்த சூரா ஒவ்வொரு மோமினுடைய மனதிலும் இருக்க வேண்டும் என என் உள்ளம் நாடுகிறது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எந்த மனிதர் தபாரக்கல்லதி சூராவையும் அலீஃப் லாம் மீம் சஜதா சூராவையும் மாரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில் ஓதி வருகிறாரோ அவர் லைலத்துல் கத்ர் இரவில் நின்று வணங்கியவரை போன்றாவர் என்றும் ஓர் அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. மற்றுமோர் அறிவிப்பில் எவர் இவ்விரண்டு சூறாக்களையும் ஓதி வருகிறாரோ அவருக்கு எழுபது நன்மைகள் எழுதப்பட்டு எழுபது பாவங்கள் நீக்கப்படுகின்றன என்றும் கூறப்பட்டுள்ளது. இன்னும் ஓர் அறிவிப்பில் இவ்விரண்டு சூறாக்களையும் ஓதி வருபவருக்கு லைலத்துல் கத்ர் இரவில் வணங்கியதற்கு சமமான நன்மைகள் எழுதப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலீஃப் லாம் மீம் சஜதா சூராவும் தபாரக்கல்லதி சூராவும் இரண்டையும் ஓதாமல் தூங்க மாட்டார்கள் என ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். ஹஜ்ரத் ஹாலித் இப்னு மாதான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் பெரும் பாவங்கள் செய்பவராக இருந்தார். அத்துடன் சூரா சஜதாவையும் ஓதி வந்தார். வேறு எதனையும் அவர் ஓதுவதில்லை. அவர் இறந்த பின் அந்த சூரா தன்னுடைய இறக்கையை அம்மனிதரின் மீது விரித்து, இரட்சகனே, இம்மனிதன் என்னை அதிகமாக ஓதி கொண்டிருந்தான், எனவே இவனை மன்னித்தருள்வாயாக என்று அல்லாஹுவிடம் சிபாரிசு செய்தது. அதனுடைய சிபாரிசை ஏற்றுக்கொண்டு அவனுடைய ஒவ்வொரு பாவத்திற்கும் பகரமாக ஒவ்வொரு நன்மையை கொடுக்குமாறு அல்லாஹ் கட்டளை பிறப்பித்தான். மேலும் ஹாலித் இப்னு மாதான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, இந்த சஜதாவுடைய சூரா அதனை ஓதி வருபவரின் சார்பாக கபூரில் இருந்து அல்லாஹுவிடம் தர்க்கம் செய்கிறது.
யா அல்லாஹ், நான் உன்னுடைய வேதத்தில் உள்ள சூறாவாக இருந்தால் என்னுடைய சிபாரிசை நீ ஏற்றுக்கொள்வாயாக, இல்லையெனில் உன் வேதத்திலிருந்து என்னை அழித்து விடுவாயாக என்று கூறிய பின் ஒரு பறவையை போன்றாகி தன் இறகுகளை அந்த மையத்தின் மீது விரிக்கிறது. அவனுடைய கபருடைய வேதனை ஏற்படுத்துவதை தடுக்கிறது. இக்கருத்துக்கள் அனைத்தும் தபாரக்கல்லதி சூறாவுக்கும் கூறப்பட்டுள்ளன. ஹாலித் இப்னு மஅதான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்விரு சூறாக்களையும் ஓதாமல் தூங்க மாட்டார்கள். இவ்விரண்டு சூறாக்களும் குர்ஆனில் உள்ள மற்ற ஒவ்வொரு சூறாவை விடவும் அறுபது மடங்கு அதிகமான நன்மைகளை கொண்டவையாகும் என தாவூஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். கபருடைய வேதனை என்பது சாதாரணமான விஷயமல்ல. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் இறந்த பின் முதன்மையாக கபரில் ஏற்படுகின்ற நிகழ்ச்சியாகும். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபரு இருக்கும் இடத்திற்கு சென்றால் தாடி நனையும் அளவுக்கு அழுவார்கள். சொர்க்கம் நரகத்தை பேசும்போது கூட தாங்கள் இவ்வளவு அழுவதில்லையே, கபரை பற்றி ஏன் இவ்வளவு அழுகிறீர்கள் என்று ஒருவர் கேட்டபோது, கபராகிறது மறுமையின் மன்சில்களில் முதல் மன்சிலாகும். எவர் அதனுடைய வேதனையிலிருந்து வெற்றியடைந்து விடுகிறாரோ அவருக்கு மற்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் எளிதாக முடிந்துவிடும். அதிலிருந்து வெற்றியடைத அடையாதவருக்கு அடுத்து வரும் நிகழ்ச்சிகள் எல்லாம் மிக கடினமாகும் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன் என பதிலளித்தார்கள். மேலும் கபரை விட பயங்கரமான இடம் வேறில்லை என்பதாகவும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று கூறினார்கள். அல்லாஹும்ம அஃபர்லனா மின்ஹு பி ஃபலுலிக வ மன்னிக. யா அல்லாஹ், உன்னுடைய வல்லமையை கொண்டு அவ்வேதனையை விட்டு எங்களை நீ காத்தருள்வாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.